இங்க பாருடி, அந்த பெரிய மனுஷன் யாருன்னு தெரியல. அவரு உங்க வீட்டுக்காரர் ஜாமீன்ல எடுத்துன்னு வந்துருக்காரு. இனிமே பட்டு ஒழுங்கா நடந்துக்க சொல்லு.
அம்மா சும்மா இருமா, எல்லாம் எனக்கு தெரியும். அவ வர நேரம் ஆயிடுச்சு, தேவையில்லாம ஏதோ பேசிட்டு இருக்காரு, நான் பாத்துக்கிறேன்.
ஊருக்கே போயிடலாம், நம்மளுக்கு அங்க வீடு இருக்கு, ஏதாவது கடை வச்சு பொழைச்சிக்கலாம், இவன் தேவை கிடையாது.
அம்மா தேவையில்லாம ஏதாவது பேசிட்டு இருக்காத, ஒழுங்கா சாப்பிடு. ஃப்ரிட்ஜ்ல தோசை மாவு இருக்கு, தோசை ஊத்தி சாப்பிடு. நான் கோயிலுக்கு போயிட்டு வந்துடுறேன்.
செல்வி, நீ சொன்னதான் வாங்கிட்டேன்.
ஆஹ் பூ வாங்கிட்டு வரலையா?
ஓ மறந்துட்டேனே, ஒரு பத்து நிமிஷம் போயிட்டு வந்துடுறேன்.
ஆ சரி சரி, சீக்கிரம் வாங்க.
ஆ சரி.
என்ன தாச, எப்ப வந்த? சொல்லவே இல்லை. அண்ணா கையா பாரு. காலையில நிக்கிற கண்டுக்காம போற.
கையற
வா நண்பா வா, ஜிகிரி தோஸ்தே வா.
என்ன தாசனே, என்னாச்சு எனக்கு?
திருந்திட்டாராம். தாசே, இந்த பாரு தாசே, இது ஒரு வட்டம். நீயும் வெளில போகணும்னு நினைச்சாலும் முடியாது, நானும் வெளில போகணும்னு நினைச்சாலும் முடியாது.
காளி, இதுக்கப்புறம் என்னை விட்டுரு. நான் உன் பிரச்சனை வர மாட்டேன், நீ என் பிரச்சனை வராத, இதெல்லாம் விட்டுரு.
அம்மா, இந்நேரம் உனக்கு ஒரு போன் வந்துங்க.
ஏங்க எங்க இருக்கீங்க? உங்களை தேடி யாரோ வந்திருக்காங்க. கொஞ்சம் சீக்கிரம் வீட்டுக்கு வரீங்களா?
தாஸ், விக்டர் தாஸ், வா நண்பா வா.
சாரி தாஸ், எவ்வளவு முயற்சி பண்ண உன்னை வெளியே எடுக்க, ஆனா முடியல. ஆமா, உன்னை பெரிய மனுஷன் ஒருத்தன் எடுத்தானா? யார் அவன்? சரி சரி, யார் அந்த பெரிய மனுஷன்? சரி அதெல்லாம் விடு, எனக்கு அதெல்லாம் தேவையில்லை. இப்ப நீ என் கூட வர.
நான் எங்கேயும் வெளில வரல.
என்ன வரலையா?
வரல.
ஓ சரி, இந்த கிஃப்ட புடி. இப்ப என் கூட வரேன்னா வா, இல்லைன்னா இந்த ட்ரெஸ்ஸை போட்டு வீட்டுல உட்காந்துரு, அவ்வளவுதான்.
நான் அப்பயே சொன்னேன் இதெல்லாம் சரிப்பட்டு வராதுன்னு. ஒழுங்கா வாடி வீட்டுக்கு போலாம்.
அம்மா, சும்மா இருமா, நான் எங்கேயும் வரதா இல்ல.
இங்கே கடந்து சாவுடி.
அம்மா.
ஐயா.
சொல்லுப்பா.
ஐயா, உங்களை பார்க்க தாசன் வந்தாரு.
வரட்டும்.
என்னது இது? பார்த்தா தெரியல, புடவை. என்ன எதுக்கு வெளியே எடுத்தீங்க?
இந்த பர்தாஸ் உனக்காக நான் எடுக்கல, உங்க மனைவி வந்து கண்ணீர் வடிச்சாங்க, அவங்களுக்கோசரம் எடுத்தவங்கள வெளில. அந்த பொண்ணு பாவம், உனக்காக அவ குடும்பத்தை விட்டே அந்த பொண்ணு உன் கூட வந்திருக்கு. அந்த பொண்ணோட இனிமேலாவது நீ நல்லா வாழப்பார். நம்ம தோழர் ஒருத்தர் மயிலாடுதுறையில இருக்காரு, அவர்கிட்ட நான் சொல்லியிருக்கேன். அங்க போய் ரெண்டு பேரும் நல்லா வாழ்.
கிளம்பு ஐயா.
இன்னைக்கு சரியான சிரிப்புடா. அண்ணன் என்ன பண்ணாரு, அவன் பொண்டாட்டி எதிர்க்க புடவை குத்துட்டாருடா. அந்த ஆளுக்கு ஒரே அசிங்கமாயிடுச்சுடா. இதுக்கு அவன் நானும் சாவலாம்டா.
ஏய், அவன் நம்ம வழிக்கு வரணும். ஆனா அது கொடுத்தது அவன் பொண்டாட்டி ரொம்ப அசிங்கமா போயிடுச்சுல. அவன் முன்னாடி அவன் ஏதுதான் பண்றான் ஏதும் பண்ணலாம் இல்ல.
ஆமாண்ணே.
விக்கி, அவனுக்கு குடைச்சல் கொடுத்துட்டே இருக்கணும்.
அண்ணா நான் பாத்துக்கிறேண்ணா, நான் இறங்கி சேர்றேண்ணா உனக்காக.
தாஸ் இல்லாம கடல்ல இறங்கிடுவேடே நீ. ஆஹ், அவன் இல்லைன்னா சரக்கை இறக்க முடியாது, டேனியல் கிட்ட எல்லாம் வாங்கவே முடியாது, தெரியுமா அவனுக்கு?
நான் பண்றேண்ணே.
அவன் நம்ம வழிக்கு கொண்டு வரணும். வர வரைக்கும் அவனுக்கு ஏதாவது குடைச்சல் கொடுத்துட்டே இருங்க, ஓகேவா?
கண்டிப்பாண்ணே,
விக்கி, அவனை விடவே விடாத, குடைச்சல் கொடுத்துட்டே இரு, சரியா?
நான் பாத்துக்கிறேண்ணே.
நான் கொடுத்த ரொம்ப அசிங்கமா போச்சுல அவனுக்கு.
ஆமாண்ணே.
செய்யறோம் அவனை. ஏய் காளி, அவன் பொண்டாட்டியை தூக்குடா.